ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். Learn and Teach Production Private Limited மற்றும் நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் PaRanjith அவரோட இணைந்து ப்ரொடியூஸ் பண்ண ஒரு படம் thandakaaranyam. இந்த படத்தை இயக்கி இருக்கிறது அதியன் ஆதிரை. அதியன் ஆதிரை வந்து இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டு அப்படின்னு ஒரு படம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பண்றாரு, அட்டகத்தி தினேஷ் அண்ட் ஆனந்தி வச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த படம் thandakaaranyam அப்படிங்கிற படம். இந்த thandakaaranyam படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கதைக்களம். இதுக்கு வந்து மெயினா கேமரா அப்படின்னு சொல்லும்போது பிரதீப் கலிராஜா, அவர் வந்து ரொம்ப நல்லா கேமரா அற்புதமாக பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் மியூசிக் வந்து நம்ம ஜஸ்டின் பிரபாகரன் பண்ணியிருக்காரு. அந்த படத்தில் நடித்தவங்க அப்படின்னு பார்க்கும்போது அட்டகத்தி தினேஷ், அட்டகத்தி தினேஷ் இல்லை, இனிமேல் அவர் கெத்து தினேஷ், கெத்து தினேஷ். அதுலேயும் இந்த டைட்டில் கெத்து தினேஷ்ங்கிறத விட என்னன்னா அவர் வந்து விஆர் தினேஷ் அப்படின்னு போட்டாங்க. ஸோ விஆர் தினேஷ் சடையன் அப்படின்னு ஒரு கேரக்டரும், அதுக்கப்புறம் Kalaiyarasan ஒரு முக்கியமான கதாபாத்திரம். ரெண்டு பேரும் தான் வந்து the main protagonist of the film. And Rithvika, அதுக்கப்புறம் வின்சு சாம், அவங்க புதுசாக இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஷபீர் கலரக்கால். இவர் ஷபீர் கலரக்கால் பற்றி சொல்லணும்னா நம்ம சார்பேட்டா பரம்பரையில் டான்சிங் ரோஸ் அப்படின்னு வருவார், மறக்கவே முடியாது. அவர் தான் ஷபீர் கலரக்கால், அவரும் சூப்பராக பண்ணியிருக்காரு. பாலசரவணன், அதுக்கப்புறம் அருள்தாஸ், யுவன் மயில்சாமி சூப்பரான ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்காரு. அண்ட் சரண்யா ரவிச்சந்திரன், இவங்கெல்லாம் அந்த படத்தில் நடித்த நடிகர்கள். சரி, இப்போ இந்த படத்துடைய கதைக்கு வரும். அந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதாவது என்னன்னா நமது இந்தியாவில் நடந்த ஒரு பிக்கெஸ்ட் ஸ்கேம், அந்த ஸ்கேம் பற்றின ஒரு கதை, அது ஒரு உண்மை சம்பவம் அப்படிங்கிறாரு. உண்மை சம்பவம்னா என்ன மாதிரி சம்பவம் அப்படின்னு பார்க்குறப்போ, இது வந்து என்னன்னா இந்த நக்சலைட்டுகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நக்சலைட்டுகள்னு சொல்லிட்டு அந்தந்த ஸ்டேட்டில் நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு படர்ந்த காட்டு பகுதியில் இருக்கிறாங்க. அவங்க வந்து நிறைய அவங்க நாங்கள் நக்சலைட்ஸ் வந்து ஒரு போராட்டம், அவங்களுக்கு வந்து இந்த அரசாங்கத்தில் அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறதும் அவங்க வந்து அந்த போராட்டத்தில் இருக்கிறதும் நமக்கு தெரிஞ்ச ஒன்று தான். அந்த வகையில் வந்து இந்த நக்சல் தீவிரவாதிகள்னு சொல்லக்கூடிய மக்களுக்காக ஒரு ரிகாபிலேஷன், ரிகாபிலேஷன்னா நக்சல்கள் வந்து மாறுறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லைஃப் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஎஸ்ஜிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம், அந்த இடத்துல ட்ரைனிங் கொடுத்து அவங்க எல்லாரையும் வந்து ஆர்மியில் சேர்க்கணும், அவங்கெல்லாம் வந்து சரண்டர் ஆகிட்டாங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நடக்குது. அது மாதிரி மாறினவங்களுக்கு ஆர்மியில் ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த ஒரிஜினலாக எடுத்திருக்காங்க. ஒரிஜினலாக எடுத்தப்போ என்ன அப்படின்னா, அந்த ஐஎஸ்ஜிஎஸ் அப்படிங்கிறதுல சில போலி நிறுவனங்கள் இருந்தது. போலி நிறுவனங்கள்னா வந்து அரசாங்கம் அதை பயன்படுத்திக்கிச்சு. அதாவது எப்படின்னா, நம்ம இந்த நக்சல் தீவிரவாதிகளில் வந்து கூட்டு வந்து ரிகாபிலேஷன் நடத்தி அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றம் கொண்டு வந்து மறுபடியும் அவங்கள வந்து தேவையான எலெக்ஷன் டைமில் இவங்கெல்லாம் நக்சல்ஸ் இவங்கெல்லாம் கொண்டுட்டோம் அப்படின்னு சொல்லி அதை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு இஷ்யூ. இந்த இஷ்யூவை ஒரு திரைக்கதையோட வந்து சொல்லியிருக்காரு அதியன் ஆதிரை. அதில் வந்து நம்ம பழங்குடியின மக்களாக வந்து நடிச்சிருக்கிறாரு. அதில் நமது அவர் அந்த அந்த மக்களுக்கு ஒரு தலைவனாக இருக்கிறாரு நமது கெத்து தினேஷ். தினேஷ் வந்து தினேஷ் அண்ட் ரித்விகா அவங்க அவருடைய ஃபேமிலி. தினேஷுக்கு தம்பியாக நடிச்சிருக்கிறது வந்து Kalaiyarasan. Kalaiyarasan வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் மாதிரி இந்த ஃபாரஸ்ட் ரேஞ்சர்ஸ், ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ்க்கெல்லாம் உதவி செய்கிற ஒரு கேரக்டராக அங்கே இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அவருடைய தொடர்பு கொண்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காப்புல. ஸோ அவங்க வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் அப்படிங்கிறது நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் அந்த மாதிரி இது ஒரு வேலை. ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் எக்ஸாக்டாக சொல்ல முடியாது, பட் அந்த மாதிரி ஒரு வேலையாக செய்கிறாங்க. எதுக்குன்னா இந்த மாதிரி எப்படியும் வந்து ஒரு வேலை பர்மனெண்ட்டாக கிடச்சிரும், எப்படியும் ஒரு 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 கவர்மெண்ட்டில் ஒரு போலீஸ் உத்தியோகம் வந்து விரைவில் கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட வேலையில் இறங்குறாரு நமது Kalaiyarasan. தம்பி எப்படியும் வேலைக்கு போயிட்டான்னா நம்ம சமூகமும் முன்னேறிடும், பழங்குடியின மக்களுக்கான கஷ்டங்கள் தீர்ந்துடும், அடுத்தடுத்து வந்து நிறைய பேர் அதில் வேலைக்கு போனாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளும் மாறிடுவோம் அப்படின்னு நினைக்கிறாரு தினேஷ். ஸோ இந்த மாதிரி இருக்கிற சூழலில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அருள்தாஸ் அவர் தான் வந்து போலீஸ் ஆஃபீஸராக இருக்கார். அருள்தாஸ் அதுக்கப்புறம் கூட இருக்கிற நடிகர்கள், சக நடிகர்கள் எல்லாரும் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஏரியா வஸ்தா அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த மக்களை வந்து எப்படி ட்ரீட் பண்ணுறது, நீ எல்லாம் இந்த இப்படி தான் இருக்கணும், நீ எல்லாம் மேலே வரணும்னு ஆசைப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தில் ட்ரீட் பண்ணுறாங்க. எகெயின் இங்கே வந்து அந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயங்கள் அப்படிங்கிறது ஒரு ஒரு குறிப்பாக அதை பற்றி நிறையா பேசுகிறாங்கிறது தெரிய வருது. அந்த மாதிரி சமுதாயத்தில் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அவங்களுக்கான நல்ல விஷயங்கள் நடக்கலை, அவங்கள வந்து பயன்படுத்துகிறாங்க, அவங்கள பயன்படுத்தி அவங்கள இந்த மாதிரி தவறான செயல்களுக்கு பயன்படுத்தி அவங்கள தவறான முத்திரை குத்தி அவங்கள ரொம்ப தப்பாக காமிக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த கதையில் சொல்ல அந்த விஷயம். அண்ட் Kalaiyarasan வந்து அதே மாதிரி வேலை இல்லை அப்படின்னோடனே ஒரு நிலத்தெல்லாம் விற்று, பூமியை இருக்கிற பூமியை விற்று தினேஷ் வந்து அவர் எப்படியும் போய் படிச்சுட்டு வரட்டும், ஐ ஐஎஸ்ஜிஎஸ்ல ட்ரெயின் ஆகி அவரும் ஆர்மிக்கு போயிட்டாருன்னா நாளைக்கு நமக்கு ஒரு பெரிய மரியாதையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்றாரு. அனுப்பிச்சி விட்டா அங்கே வந்து ஒரு பெரிய ட்ரைனிங் கேம்ப் நடக்குது. அந்த ட்ரைனிங் கேம்ப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அரசாங்க ஒரு ஒரு அரசியல்வாதிக்காக ஒரு இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்த ஒரு ஒரு குரூப் வந்து இந்த மாதிரி ஆர்மி டிபார்ட்மெண்ட்டோ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோ அந்த குரூப் வந்து, நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா அது ரொம்ப தெளிவாலாம் காமிக்கல. ஐஜிஎஸ்பின்னு சொன்னாங்க. ஒரு பக்கம் போலீஸாக இருந்தாலும் அவங்க பக்கம் ஏன் அவங்கள ஆர்மியாக ட்ரெயின் பண்ணுறாங்க அப்படிங்கிறது யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து அவங்கள ட்ரெயின் பண்ணி எப்போயாவது தேவைப்படும் போது, எலெக்ஷன் டைம் நடக்கும்போது அரசியல் காரணங்களுக்காக இப்போ நாங்கள் இதெல்லாம் தடுத்து நிறுத்தணும், இந்த மாதிரி பல நக்சல்களை நாங்கள் கொண்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட சொல்லக்கூடிய ஒரு போலி கருத்துக்காக அவங்கள பயன்படுத்துகிறாங்க அந்த கேம்ப். அந்த கேம்ப் பயன்படுத்தும் போது என்னென்னா, அந்த கேம்பில் ரொம்ப அருமையான ஒரு ட்ரைனிங் ஆஃபீஸராக அவங்க அப்பா வந்து ஒரு மிகச்சிறந்த காமெடியன். வாழ்க்கையில் வந்து நான் சொல்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு மயில்சாமி அவர்கள். மயில்சாமி அவர்கள் வந்து மிகச்சிறந்த காமெடியன். அவர் வந்து சீரியஸான கேரக்டர் பண்ணணும்னு ரொம்ப ஆசை, ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டார் அந்த சீரியஸான கேரக்டருங்க. சீரியஸான கேரக்டர்னா எப்படின்னா ஒரு வில்லனாக, ஒரு பெரிய ஒரு குணச்சித்திர நடிகராக வரணும்னு ஆசைப்பட்டார். அந்த வகையில் இல்லை, அவருடைய பையன் யுவன் மயில்சாமி சமீபத்தில் நிறைய நீங்கள் தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க, ஒரு சீரியல் பண்ணிகிட்டு இருந்தார். அந்த சீரியல் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து ஒரு உஸ்தாத் அப்படின்னு ஒரு கேரக்டரில் வர்றார். டெரர்னா டெரர், அப்படி ஒரு டெரர். உண்மையிலேயே வந்து ஒரு சூப்பராக நடிச்சிருக்கார், எக்ஸ்ட்ரானரி. அந்த கேரக்டர்லேருந்து ஒரு செகண்ட் கூட அவர் இறங்கவே இல்லை. அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பை யுவன் மயில்சாமி. அவங்க அப்பா இருந்து பார்த்துருந்தாருன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார். நீயும் வந்து ஒரு காமெடினா இல்லாமல் ஒரு ஹீரோவா, ஒரு ப்ரொட்டாகனிஸ்டா, இல்லை ஒரு வில்லனா, ஒரு வேற ஒரு குணச்சித்திர நடிகன் பண்ணும்போது ஒரு பெரிய சந்தோஷம் வந்திருக்கும்.
இன்றைக்கி அவர் வந்து அதை மயில்சாமி அண்ணனுடைய ஆத்மா அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையிலே அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது அவர் யுவன் மயில்சாமியோட பர்ஃபார்மன்ஸ். ஆனால் அதுக்கப்புறம் இந்த படத்தில் வந்து சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கும்போது அடுத்த கேட்டகரியில் வருது வின்சு சாம் அப்படிங்கிற நடிகை. அவங்க வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. அவங்க ரொம்ப யதார்த்தமாக இருந்தது அவங்களோட நடிப்பு, பிரமாதமான Kalaiyarasan ஐ லவ் பண்ணுற அந்த பொண்ணாக வரக்கூடியது அவங்க தான். ஸோ இந்த கதையில் வந்து இப்போ Kalaiyarasan ட்ரைனிங் போகிறாரு. ட்ரைனிங் போயிட்டு கொஞ்ச நாளில் தெரிஞ்சுக்கிறாரு இந்த மாதிரி வந்து அங்கே பிரச்சனை இருக்குது, இது வந்து ஒரு போலி கேம்ப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாரு. இந்த போலி கேம்புன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு பிறகு வந்து எப்படி அதுலேருந்து வெளியில் வர்றாரு அப்படிங்கிறது தான் கதை. வெளியில் வர்றாரா இல்லையா? அதே சமயத்தில் இந்த பக்கம் அந்த தம்பியை கஷ்டப்பட்டு படிக்க வச்ச தினேஷ் அவர் இந்த போ போலியான கேம்பில் போய் சிக்கின கலையரசனால் அவர் சந்தித்த ப்ராப்ளங்கள், அதாவது இவரை வந்து ஒரு நக்சல்னு சொல்லி தான் அந்த கேம்பில் சேர்த்துருப்பாங்க. அப்போ நக்சல்னு சொல்லி சேர்க்கும்போது அவர் சந்தித்த ப்ராப்ளம் அந்த ஊரில் வந்து அப்போ ஒரு பெரிய நக்சலைட்டோட அண்ணனா நீ அப்படின்னு சொல்லி அவரை ரொம்ப துன்புறுத்தி கொடுமைப்படுத்தி அந்த வகையில் அவர் பட்ட கஷ்டம், அதனால் அவர் என்ன ஆனார், அவர் எப்படி ரைஸ் ஆனார் அப்படிங்கிறது அந்த பக்கம் ஒரு கதையாக போகுது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பக்கமாக ரெண்டு கதையாக ட்ராவல் ஆகுது. பேரலாக அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு காட்டை இருந்து அந்த காட்டுக்குள்ளே இருந்த பழங்குடியின மக்களாக மக்களுக்காக வரும் போராளியாக அந்த பக்கம் தினேஷ் நடிச்சிருக்காரு. இந்த பக்கம் வந்து மக்களை காப்பாற்றும், நாட்டு மக்களை காப்பாற்றும் ஒரு காடு, இவர் வந்து நாட்டு மக்களை காப்பாற்ற போகும் ஒரு எண்ணத்தோட எப்படியாவது ஆர்மியில் சேர்ந்து நம்ம வந்து பெரிய லெவலில் இதை பண்ணிடணும், நம்மளை மாதிரி மக்களுக்கு வந்து இது ஒரு வாய்ப்பாக அமையும், நான் ஒருத்தன் போனேன்னா என் பின்னாடி பத்து பேர் வந்து இதே மாதிரி படிச்சுட்டு வேலைக்கு போகணுன்னு வருவாங்க, ஸோ அந்த ஒரு முன்னோடியாக நான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ட்ரைனிங் அட்டன் பண்ணுவார் Kalaiyarasan. அவர் என்ன ஆனார் அப்படிங்கிறதான் இந்த ரெண்டு ஸ்டோரியோடைய கதை தான் இந்த படத்துடைய ஹோல் ஓவரால் விஷயம், ஃபிலிம். இப்போ இந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னும் போது அதியன் ஆதிரை இப்படி ஒரு பிளாட்டை வந்து அவர் கதையாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணியிருக்காரு. அதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான பிளாட், ஒரு பழங்குடியின மக்கள். thandakaaranyamனா என்ன அப்படின்னா காடு, அது ஒரு தண்டகாரண்ய காடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அசாமில் இதில் அப்படின்னு சொல்லி அந்த இடத்தெல்லாம் காமிக்கிறாங்க. அதுலேயும் இதில் வந்து பார்த்தோன்னா தினேஷும் Kalaiyarasan இருக்கக்கூடியது வந்து ஒரு பெங்களூர் தமிழ்நாடு பார்டரில் இருக்கிறாங்க. படத்தில் ஒரு சில சீனில் வந்து கன்னடத்தில் பேசுகிறது அந்த மாதிரிலாம் சில விஷயம்லாம் இருக்குது, அந்த பார்டரில் இப்போ இது பண்ணுறது. காடுகளை காமிக்கும் போது நான் ஆல்ரெடி சொன்னேன், காடுகளை காமிக்கும் போது இந்த படத்தில் யானைகள் காமிப்பாங்க, காடுகள் காமிப்பாங்க. அந்த காமிக்கும் போதெல்லாம் நம்ம மனசில் ஒரு ப்ளசண்ட்டான ஒரு விஷயம் உருவாகும். அதாவது என்னென்னா நம்ம இயல் இயல்பு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த சலசலப்பான ஒரு சமூகத்தில் இருக்கும்போது இது எதுவுமே இல்லாமல் மரம், செடி, கொடிகள், மிருகங்களை பார்க்கும்போது ஒரு பெரிய ப்ளசன்னஸ் ஏற்படும். அந்த வகையில் வந்து கேமரா, ஒண்டர்ஃபுல் கேமரா வந்து பண்ணியிருக்காரு. அவர் தான் மிஸ்டர் பிரதீப் கலிராஜ். அவருக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அண்ட் இந்த படத்துடைய மியூசிக் ஜஸ்டின் பிரபாகரன். ஜஸ்டின் பிரபாகரன் நிறைய படங்கள் வந்து பண்ணியிருக்காரு, உங்களுக்கே தெரியும். இந்த படத்துலையும் வந்து அவருக்கு எப்படி இந்த காடுகள் சம்மந்தப்பட்ட இந்த கதையில் மியூசிக் பண்ண முடியும், அந்த காட்டு காட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்க எப்படி சாமி கும்பிட்றாங்க, அவங்களுடைய அந்த பாரம்பரியம் என்ன, அதுக்காக எப்படி இசையமைப்பது அப்படிங்கிறதுல ஒரு பெரிய ஈடுபாடு காமிச்சிருக்கிறாரு. நல்லாவும் பண்ணியிருக்காரு. இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம். மைட் பி அது வந்து சுச்சுவேஷன் அமையாமல் இருந்திருக்கலாம் நிறைய பாடல்கள் பண்ணுறதுக்கு. பட் அந்த படத்தில் நிறைய டக்கு டக்குன்னு நிறைய பாடல்களும் வந்தது. பட் அந்த சில பாடல்கள் தான் மனசில் நின்றுச்சு, சில சில டியூன் மனசில் நின்றுச்சு, சில விஷயங்கள் வந்து பாடல்களாக மனசில் வந்து அவ்வளோவா பதியலை. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து கதை நல்ல கதை, அதை சொல்ல வந்ததுக்கு ஆதியன அதியன் ஆதிரை வந்து ரொம்ப சிறப்பான முறையில் அதை ட்ரை பண்ணியிருந்தார். காட்சி அமைப்புகள் வந்து மனதில் பதியும்படி இல்லை, மனதில் பதியும்படி அந்த காட்சி அமைப்புகள் இருக்கணும். அதாவது ஒரு பழங்குடியின மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படிங்கும் போது இல்லை, அதை பார்க்குற நமக்கு வந்து அந்த கஷ்டம் ஃபீல் ஆகணும். அந்த கஷ்டம் நான் மனசுல, என் ஆழ் மனசுல பதியணும். ஐயோ அவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு. உண்மையிலேயே அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு மக் அதாவது இந்த பூர்வ குடிகள்னு சொல்லக்கூடிய அந்த பழங்குடியின மக்கள் இருக்காங்க இல்லையா, இந்த மண் மண் சார்ந்து காடு மலை மேடுகளை சார்ந்து வாழக்கூடிய அந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மக்கள் வந்து அவங்களுக்கு இந்த மண் சொந்தம். இந்த மண்ணுடைய பூர்வ குடிகள்னு சொல்றது அவங்களுக்கு. ஏன் அவங்களை பூர்வ குடிகள்னு சொல்கிறோன்னா, இன்னுமே அவங்களை இயற்கை சார்ந்து, அந்த ஒரு கிளைமேட் சார்ந்து, அந்த மண் சார்ந்து, அங்கே இருக்கக்கூடிய உணவு பழக்க வழக்கங்கள், கடவுள், சாமின்னு சொல்லி அதை வணங்கி வழிபடுற ஒரு அருமையான மனிதர்கள். ஆனால் அவங்கள வந்து ஒரு காலகட்டத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவங்கள ஷெட்யூல் ட்ரை பண்ணணும், ஷெட்யூல் காஸ்ட் பண்ணணும், பின்தங்கியவர்கள் பண்ணணும், இப்படிலாம் காமிச்சிட்டாங்க. இங்கே வந்து பணம் இருந்தவர்களும் பணம் சம்பாதித்த பொருளாதாரத்தில் உயர்ந்தவர்களும் மேல் சாதியினரும் மேல் சாதியினர்னு சொல்கிறதும், அதே சமயத்தில் பொருளாதாரத்துலேயும் படிப்புலேயும் கம்மியாக இருந்தவங்களை வந்து ரொம்ப பின்தங்கிய மக்கள் அவங்க அப்படின்னு சொல்லி ஒடுக்கப்பட்டவர்கள், அவங்களுக்கு இவ்வளோதான், அவங்களுக்கு பெருசாக அதில் அறிவு கிடையாது, இப்படிலாம் வந்து நிறைய பேச்சுகள் வந்தது. அதை முறியடிக்கும் வகையில் வந்து என்ன நடக்குது, அந்த மாதிரியான பழங்குடியின மக்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு நம்ம காமிக்கிறோம் அப்படின்னா உண்மையிலேயே சிட்டியில் பார்க்குறவங்களுக்கு அந்த பாதிப்பு தெரியணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஜெய் பீமில் வந்து மணிகண்டன் அவர்கள் நடிச்சிருந்தது போது வந்து என்னன்னா, இருளர்களுக்கு இப்படி ஒரு கஷ்டமா, அவர்களுக்கு வாழ்க்கை இருக்குது அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ஆழமாக காட்சி அமைப்பில் சொல்லணும். அந்த காட்சி அமைப்பில் இந்த படத்தில் சரியாக சொல்லவில்லை. அது வந்து உண்மையாகவே அதான். ஏன்னா காட்சி அமைப்புகள் வந்து எனக்கு மனசில் ஆழமாக பதியலை. அது ஒரு பெரிய வருத்தமாக எனக்கு இருந்தது. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு கதைகளும் இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை பற்றி சொல்வதில் மிகப்பெரிய அக்கறை காட்டி வருவது அப்படின்னு பார்க்கும்போது திரு PaRanjith அவர்கள். PaRanjith அவர்கள் வந்து நிறைய படங்களுக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணி இது போன்ற கதைகளும் இந்த போன்ற சமூக சமூகங்கள் பற்றின விஷயங்களையும் மக்களுக்கு சொல்கிறதுல வந்து நிறைய முயற்சி எடுக்கிறார். பட் இப்படி சில படங்கள் வரும்போது இல்லை டவுன் ஆகிடும், அவருடைய ப்ரொடக்ஷன் வேல்யூ வந்து டவுன் ஆகிடும். அந்த ப்ரொடக்ஷனுக்கு இன்னும் நிறையா வந்து மெனக்கெடுதல் ஜாஸ்தி ஆகிடும். அடுத்து வரக்கூடிய இயக்குநர்கள் வந்து அதை கொஞ்சம் கவனம் கொண்டு இங்கே வந்து மகிழ்ச்சியோடு இருப்பவர்களும் ஒரு சைடு ஒரு சந்தோஷமாக இருக்காங்க, அவங்க சைடையும் காமிக்கணும். மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அதான் சொன்னாங்க மூணு விஷயம். அப்படின்னா மிடில் கிளாஸில் இருக்கவங்களும் சந்தோஷமும் இருக்கும் துக்கமும் இருக்கும், அவங்களையும் காமிக்கணும். ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயங்கள், அந்த சமுதாயத்தை பற்றியும் வெளியில மக்களுக்கு தெரிய வரணும். இது மூணும் மீடியாவில், அதாவது சினிமாங்கிற அந்த மீடியமில் வரணும். அது வந்து அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அந்த அந்த சமுதாயத்தை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நல்ல திரைக்கதைகளும் நல்ல காட்சி அமைப்புகளும் அமையணும். அப்படி அமையலைன்னா அது மக்களை போய் சேராது, மக்களுக்கு ஒரு ஒரு பாதிப்பு, ஒரு ஒரு தாக்கம் ஏற்படுத்தாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால அடுத்து ஒரு முயற்சிகளில் மக்கள் மனதில் பதியும்படி இப்படிப்பட்ட படங்களை பண்ணணும். ஏன்னா இது ரொம்ப நல்ல கதை, ஒரு வித்தியாசமான கதை. ஆனால் அதை வந்து மக்கள் மனதில் பதியும்படியான காட்சி அமைப்புகள் இல்லாததுனால மக்களுக்கு அது வந்து இல்லை சுமாராக தான் இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு ரொம்ப கமெண்ட்ஸில் இப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் வித்தியாசமாக அதை சொல்லலை, ஒரு ஆழமாக அதை சொல்லலை. அதனால் அதற்கு நான் வந்து திரு PaRanjith அவர்களையும் கேட்டுக்கிறேன். அதியன் ஆதிரை அவர்கள் நல்ல கதை சொல்லியிருக்கிறீங்க, அடுத்த முறையிலேருந்து இன்னும் நல்ல காட்சி அமைப்புகளும் மனதில் பதியும்படியான விஷயங்களையும் சொல்லணும், ஆழமாக சொல்லணும் அப்படிங்கிறதையும் கேட்டுக்கிறேன். மியூசிக் அண்ட் Kalaiyarasan நல்ல நடிகர், தினேஷ் அற்புதமான நடிகர், ரித்விகா அருமையான நடிகை, அறிமுக நாயகி வின்சு சாம் அவங்களும் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க, ஷபீர் கலரக்கால் அவங்களும் நல்லா நடிச்சிருந்தாங்க. எல்லாருமே நல்ல நல்ல நடிகர்கள். அருள்தாஸ், பாலசரவணன், யுவன் மயில்சாமி, சரண்யா ரவிச்சந்திரன், இவங்க எல்லாமே ரொம்ப நல்ல நடிகர்கள். ஸோ அந்த நடிகர்கள் வந்து நடிக்க வைக்க வேண்டியது ஒரு இயக்குனரின் பொறுப்பு. அதை கொஞ்சம் லைட்டாக மிஸ் பண்ணிட்டார் இயக்குனர் மேலே தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னா, சில நடிகர்கள் மற்ற படங்கள் நடிக்கும் பொழுது அந்த நடிப்புடைய முழு திறமை தெரியுது. Kalaiyarasan நடிக்கும் பொழுது, தினேஷ் நடிக்கும்போது, தினேஷ் எல்லாம் வந்து லப்பர் பந்தில் நடிச்சிருக்கும் போது என்னை விட்டுட்டு மட்டும் போயிடாத அப்படின்னு அந்த சேலையை கையில் வச்சுட்டு பேசுகிறப்போ கண் நமக்கு கலங்கிருச்சு. அங்கே அவருடைய ஒய்ஃப் விட்டுட்டு போனாங்க அப்படிங்கிறது இங்கே தேட்டரில் உட்காந்துருக்கவங்க பாதி பேர் கண் கலங்கிருச்சு. அதுதான் நடிப்பு. அதை நம்ம உணரணும். அந்த உணரும்படியான நடிகர்கள் தான் இவங்க எல்லாரும். அவங்கள நடிக்க வைக்கணும். அதியன் ஆதிரை வந்து அதை தயவு செய்து அதை அதை இந்த அடுத்த திரைப்படங்களை அதை செய்யணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அவங்கள நடிக்க வைக்கிறதும் காட்சி அமைப்புகளும் வந்து நம்ம உட்காந்து யோசிக்கணும், அது எப்படி இந்த காட்சி அமைப்பு என்ன மாதிரி. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த படத்தில் வந்து காட்டில் வந்து ஒரு பெரிய போராளியாக தினேஷ் இருக்கார். அந்த சமயத்தில் ஒய்ஃப் ரித்விகா வந்து பார்க்க வராங்க. பார்க்க வரும்போது ரொம்ப நாளாக வீட்டுக்கே வரல. இது இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோன்னா, குருதி புனலில் ஒரு சீன் வரும். ரொம்ப நாளாக வரல, ஒரு போராட்டத்தில் கலந்துக்கிட்ட ஒரு ஒரு போராட்டத்தில் கலந்துக்கிறான், ஒரு தீவிரவாதி தீவிரவாதி கேட்டு போராட்டத்தில் கலந்துக்கிறான். ரொம்ப நாளாக பார்க்க வரல. தேட்டருக்கு வரும்போது பார்க்க அந்த மனைவி வரும்போது சாப்பாடு கொண்டு வரும். சாப்பாடு கொண்டு வந்து கையால் சமைச்சு கொண்டு வரும். அது மாதிரி வந்து அது எதுக்குன்னா, ரொம்ப நாளாக புருஷனை பார்க்கணும்னா முதல்ல அவனை சாப்பாடு வச்சு பார்க்கணும் அப்படிங்கிறது இயல்பான ஒன்று. அந்த இயல்பான ஒன்று பண்ணலை.
ஆனால் அந்த சீன் வந்து சரியாக எடுக்கப்படலை. அப்போ தான் நான் சொன்னேன், அந்த சீன் ஒரு எக்ஸாம்பிள், நான் சொன்னதில் ஒரு எக்ஸாம்பிள். நிறைய இடத்துல Kalaiyarasan உடைய நடிப்பில் எனக்கு கொஞ்சம் வருத்தம் இருந்தது. ஏன்னா மறுபடியும் நான் சொன்னேன், Kalaiyarasan சூப்பராக நடிச்சிருந்தார். நான் முந்தைய படங்கள் பார்த்துருக்கேன். இந்த படத்தில் அவர் நடிக்க வைக்கலை, அவருக்கு ஏதோ ஒரு பிரீஃபை சொல்லலை, இது இப்படித்தான் இருக்கணும், இந்த கேரக்டர் நீங்கள் இப்படித்தான் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்ல விட்டுட்டாங்க. அதனால் அந்த நடிப்பு தவறாயிடுச்சு. ரித்விகா வந்து கலங்க வச்சிருக்கிறாங்க பல திரைப்படங்களில் நடிச்சு, அவங்களுக்கும் அதை சரியான பாதையில் சொல்லலை. இது நீங்கள் இந்த கேரக்டர் இப்படி பண்ணுங்க, இந்த ஃபீல் தான் இருக்கணும், நீங்கள் இப்படித்தான் பார்க்கணும் அப்படிங்கிற அந்த பார்வை கரெக்டாக இருக்கணும். அந்த பார்வையில் ஒரு செகண்ட் தப்பாக இருக்கக்கூடாது. அதுதான் நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால் அதியநாதிரி அது அடுத்த முறையிலேருந்து சிறப்பாக பயன்படுது. ஆனால் PaRanjith அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்படிப்பட்ட திரைப்படங்கள் நிறைய ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நிறைய இந்த மாதிரி கருத்துக்களை சொல்ல வேண்டிய, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் கஷ்டங்களை வேதனைகளை சொல்ல வேண்டிய படங்கள் நிறையா பண்ணுறீங்கிறதுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து பண்ணுங்க, ஏன்னா அதுவும் வேணும். ஒரு ஒரு சமுதாயத்தை பேஸ் பண்ணது திரைப்படங்கள் அல்ல, அது எல்லா கம்யூனிட்டியும் பேஸ் பண்ணது தான் திரைப்படங்கள். அதனால் அதை பற்றி சொல்ல வருவதற்கான மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆனால் அடுத்த முறை ப்ரொடியூஸ் பண்ணும்போது இன்னும் நீங்களும் கலந்து டிஸ்கஷனில் கலந்து அந்த கதைகளில் கலந்து இப்படியெல்லாம் காட்சி அமைப்புகள் இருக்கணுங்கிறத ஒரு பெரிய டீமாக செட் பண்ணி பண்ணுங்க. அப்போ தான் இன்னும் நிறைய படங்கள் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணலாம், நிறைய படங்கள் இயக்கணும் அப்படிங்கிறதும் என்னுடைய ஆசை. அதை தொடர்ந்து பண்ணுவீங்கிற நம்பிக்கை இருக்குது. இந்த படங்கள் பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது கமெண்ட் இருந்ததுன்னா மக்கள் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். தொடர்ந்து பாருங்கள் ThiraiKural. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.